ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ஹாஃபாக நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா உங்களுக்கு வேணும்னா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நம்ம வந்து ஸ்பைசஸ்லேயே வந்து காரத்தை கொண்டு வந்துடலாம். ஸோ நம்ம காஞ்ச மிளகா போட தேவையில்லை. அதுக்கப்புறமா இடித்த பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து காயத்தூள் போட்டுக்கோங்க. காயத்தூள் பொரிஞ்சதும் இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் 1 ஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கு உங்களுக்கு வேணால் நீங்கள் இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எனக்கு வந்து இது கலர் ஓகே தான். அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. வேறு எந்த ஸ்பைசஸுமே ஆட் பண்ண தேவையில்லை. மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட தேவையில்லை. பொட்டேட்டோஸ் போட்டதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம வேக வச்ச பொட்டேட்டோஸ் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பொட்டேட்டோ வந்து 50% குக் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து சாஃப்டாக இல்லாமல் ஓரளவுக்கு வேகிற மாதிரி. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு மசாலா நல்லா கோட்டாகி வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வரும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பொட்டேட்டோஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க கேஸை, அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொட்டேட்டோ நல்லா ரோஸ்ட் ஆகுறது வரைக்கும் குக் பண்ணுங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக ஆகுறது வரைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இதில் 3/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு வதக்கி எடுத்திங்கன்னா நம்மளோட பொட்டேட்டோ ரோஸ்ட் ரெடி ஆயிரும். இந்த பொட்டேட்டோ ரோஸ்ட்டை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்க தயிர் சாதத்து கூட சாப்பிட்டு பாருங்கள். சீரியஸ்லி வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரச சாதத்துக்கு கூட நல்லா சூட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.